ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்பி கனிமொழி பேசி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
இந்த ஆளுநர் ரவி அவர்கள் ஹேட்ரிக்னு சொல்லுவாங்கல்ல, இது மூணாவது ஆண்டு ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு. அது எதுல? இந்த பிள்ளைங்கள்லாம் பரீட்சைக்கு போகும், பரீட்சைக்கு போயிட்டு படிக்காதுங்க. படிக்காம போயிட்டு டீச்சர்கிட்ட இல்லைன்னா அம்மாட்ட ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க. சுண்டு விரல்ல வலிக்குது, வயிறு சரியில்லை, பல்லு வலிக்குது, ஏதாவது கண்டுபிடிக்க முடியாத காரணம் சொல்லி வீட்டுக்கு ஓடியாந்துருவாங்க. அதை தான் நம்முடைய ஆளுநர் மூணு வருஷமா செஞ்சு ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு. நீங்க லீவ் வீட்ல இருந்து லீவ் லெட்டர் எழுதி அனுப்புங்க. எங்க
மளிகை கடை தானேன்னு லேஸ்ல எடை போட்டுறாதீங்க. இங்க ஒருத்தர் மளிகை கடை மூலமாவே மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
முதலமைச்சர் சரி போனா போது வீட்லயே இருன்னு சொல்லி விட்டுருவாரு. அதனால நீங்க எதுக்கு அங்கேருந்து வந்து அப்புறம் பாதியில ஓடுறது? எங்களுக்கு பழகிடுச்சு. எங்களோட எதிரிகள் எல்லோரையுமே புறமுதுகிட்டு ஓட செய்து பழகிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே வந்திருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உன்னை ஒவ்வொரு முறை நீயா ஏப்பா வந்து நீங்களா வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு புறமுதுகிட்டு அவர் எழுந்து நின்னாலே பயந்து ஓடுறீங்கல்ல, எதுக்கு உங்களுக்கு இந்த கஷ்டம்? வீட்டுல இருந்தே சொல்லுங்க நான் வரலன்னு. சரி சரி பரவாயில்ல நீ வீட்டுல இருப்பா ரெஸ்ட் எடுன்னு விட்டுருவாரு. நல்ல மனிதன். அதனால எல்லாருக்கும் அன்போடு அக்கறையோடு இருக்கக்கூடிய எங்களுடைய முதலமைச்சர் உங்களையும் வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்கன்னு விட்டுருவார். நீங்க வராதீங்க இனிமேல், தயவுசெய்து வந்து அசிங்கப்படாதீங்க. எனக்கே பாவமா இருக்கு. சரியா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு தமிழ்நாட்டை பத்தி ஒண்ணுமே தெரியாம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்களா? சட்டமன்றத்திலே இதுதான் நாங்கள் கடைபிடித்திருக்கக்கூடிய பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு, வழிமுறை, இதுதான் எங்களுடைய சட்டம். தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல்ல பாடப்படும், அதுக்கப்புறம் தான் எல்லாம். நாங்க தேசிய கீதத்தை அவமதிக்கவில்லை, அதற்கும் இடம் இருக்கிறது தமிழ்தாய்க்கு பிறகு. நீங்க ஏன் முதல்ல தேசிய கீதத்தை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. உங்களுக்கும் இந்த நாட்டின் விடுதலைக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
தமிழ்நாட்டிலிருந்து எத்தனையோ பேர் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி, எங்கள் தந்தை பெரியார் உள்பட போராடி இந்த நாட்டிற்காக சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். ஆனா நீங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளில ஓடி வந்தவங்க. உங்களுக்கும் இந்த நாட்டுடைய உரிமைகளுக்கும் சுதந்திரத்திற்கும் தேசிய கீதத்திற்கும் என்ன சம்பந்தம்? அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இந்த நாட்டிலே ஒரு போர் மூண்ட போது இந்தியாவிலேயே அதிகமாக அந்த போருக்காக நிதி திரட்டி தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். நீங்க எங்க இருந்தீங்க அங்க? அதனால இந்த நாட்டை காப்பாற்றுவது, இந்த தேசத்தை காப்பாற்றுவது, இந்த நாட்டின் தேசிய கீதத்தை காப்பாற்றுவதற்கு உங்களை விட எங்களுடைய முதலமைச்சருக்கு அதிகமாக தெரியும். இன்னைக்கு இந்த நாட்டை காப்பாற்றுவது, இந்த நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக ஒரு தேசிய தலைவராக விஸ்வரூபம் எடுத்து நின்று கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள். அதனால நீங்க வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய இடத்துல நாங்க இல்லை. நாங்கெல்லாம் பிஹெச்டி பாஸ் பண்ணிட்டோம், நீங்க இன்னும் ஸ்கூல்ல நிக்கிறீங்க.
ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்பி கனிமொழி பேசி வந்தார். அதில் தேசிய கீதத்தை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள், உங்களுக்கும் விடுதலைக்கும் என்ன சம்பந்தம், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு வந்தவர்கள் நீங்கள் என்றும் பல கருத்துக்களை ஆளுநரை கண்டித்து தெரிவித்தார். அந்த நேரடி காட்சிகளை பார்த்தோம் நேயர்களே.